தக்லைப். ஆமாம், இந்த திரைப்படம் உலகம் முழுதும், இந்தியா முழுதும், தமிழ்நாடு முழுதும், சவுத் இந்தியாவில் கர்நாடகத்தை தவிர மிச்சதெல்லாம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இதை பற்றி ஏகப்பட்ட பில்டப்புன்னு சொல்கிறதா, விளம்பரங்கள் சொல்கிறதா, மக்கள் மனதில் பதிய வச்சுன்னு சொல்கிறதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு திரைப்படத்தை வந்து பெரிய பொருட்செலவு பண்ணுறாங்க. இப்போ வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரிக்கிற மாதிரி மணிரத்னம் சார், கமல் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கமல், மணிரத்னம், அடுத்தாப்புல வந்து சிம்பு, இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு மூன்றாக பிரிச்சிருக்காங்க. அதுபோல் technical side K Ravi K Chandran camera, A Rahman, இது இன்னும் ஒரு துல்கர் சல்மான் ரஹ்மான், இவங்க ஒரு மூணு பிரிவு. அடுத்தாப்புல ஹீரோயினில் வந்து யார், நம்ம த்ரிஷா, அது மாதிரி அபிராமி, இதை இந்த மாதிரி ஒரு குரூப் பிரிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து த்ரூட்டு தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக போகணுங்கிறதுக்காக வேண்டி இந்திய மொழிகளில் உள்ள பிரபல்யமான அல்ல திறமையான நடிகர்களை வச்சு நிறைய அவங்க அது கொடுத்துருக்காங்க. கதை என்னங்க? ஆமாம், அதாவது கதை தான் வேணும் அப்படின்னா இதுக்கு போய் ஒரு சினிமா தியேட்டரை பார்க்க போய் சினிமா தியேட்டரில் போய் உட்காந்தா கதை தேடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உட்காந்தாலே ஒரு ஏழு படம் சாதாரண பார்த்துடலாம், அது ஒரு கதை வந்துடும். சீரியலு கேட்கவே வேணாம், அரை அரை மணி நேரத்துக்கு ஒரு சீரியல் அடித்து தள்ளிடலாம், கதை ஃபுல்லாக இருக்குது. இல்லையா நியூஸை போட்டு உட்காந்தாச்சுன்னு வச்சுங்க, அவங்க காவல்துறையினர் குறிப்பாக இன்ஸ்பெக்டர்ஸு அந்த அந்த கை உடைஞ்சது, கால் உடையிறது, அப்புறம் பல்லு கொடுக்குறதுக்கெல்லாம் ஒரு கதையை சொல்லுவாங்க. அதை விட ஒரு சூப்பர் கதை கிடைச்சிடும். அதில் கதை என்பதை நினச்சிக்கிட்டு எல்லாம் படத்துக்கெல்லாம் போகக்கூடாது. அதே ஒரு ஃப்ளோ, நம்ம ஒரு ஒரு போகிறோம், விஷயத்துக்கு போகிறோம், ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு கட்டிங் ஏதோ ஒன்று ஒரு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ஒரு கட்டிங்கன்னா ஒரு நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வந்து பண்ணிடுறோம். அது உலகை மறந்து மனதை மறந்து தனியாக நண்பர்கள் கூட போகணுமா அல்லது ஃபேமிலி கூட போகணுமா, ஒரு சினிமாவுக்கு போகலான்னு பார்த்தாக்கா இப்போ அது வந்துடுது. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் வர்றப்போ அவர்களுடைய பேர் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவங்கவுங்க பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லையே, இது வந்து ஒரு தாதாவோட கடை கதை, டானி கதை, இந்த கேங்ஸ்டர் கதைன்னு வச்சுக்கலாமே. மணிரத்னம் சார் வந்து பிடிச்சிட்டார். எங்கே அந்த நாயகனை பிடிச்சி அதே பேட்டர்னில் நம்ம ரஜினி சாருடைய அந்த சூர்யா அந்த வகைராக்கள்லாம் பண்ணாங்கல்ல, தளபதி எல்லாம் பண்ணி அந்த அதை அவர் பிடிச்சி போச்சு. அண்மையில் வந்து அவருடைய செக்கச்சு வந்த வாரம் ஒரே ஒரு மேட்டர் வித்தியாசம் என்னென்னா, அந்த பொன்னியின் செல்வன் வந்து வேற யாரோ ஒரு கதை எழுதுனதுனால அந்த கதை வசனம் ஆல்மோஸ்ட் பயன்படுத்துனதுனால அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. மற்றபடி வந்து மணிரத்னம் சார் இப்போ நாயகன் வந்து ரிப்பீட்டு டூங்கிறாங்க.
டூ என்பதை விட தமிழ்கிட்ட கேட்டேன், ஏங்க அதை எடுத்துட்டாரு ஏங்க. அதாவது ஒரு படம் பண்ணும் பொழுது டூலாம் பண்ணக்கூடாது. நாயகன்ல ஒரு பையன் ஒரு ஒரு பையனுடைய அப்பாவை கொண்டுட்டு அந்த பையனே ஒரு செக்யூரிட்டியாக வச்சுக்கிறாரு, திருப்பி வருகிறார். அது போல இங்கே வந்து சிம்பு வந்து ஒரு தத்து பிள்ளையை எடுத்துக்கொள்கிறார். அவங்க அப்பா இறந்து போனப்போ ஒரு தகவல், தவறான தகவல் நல்ல தகவல் தெரியும் பொழுது அவரே எகென்ஸ்டாக போகிறார். அதே சக்திவேல் எங்கிருந்த யார் டிசைட் பண்ணுறது, சக்திவேலுங்கிறத வந்து யார் அந்த டான் ஆகிறது, யார் இந்த தலை ஊர் தளபதி ஆகிறதுங்கிறதா கணக்கு. எப்போதும் எல்லா படங்கள்லேயும் அதான் வந்துருச்சு. அதனால எனக்கு கதை இல்லைன்னு சொல்லிட்டு நண்பர்கள் சொல்வதும் சொதப்பிட்டாருன்னு சொல்வதெல்லாம் தேவையில்லை. மணிரத்னம் சார் சங்கரே ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணாருனாக்கா, கதை வசனம் எழுதுவர்கள் தனித்தனி நிறைய படங்கள் ரவிக்குமார் சார்லாம் கதை என்பது நண்பர்கள், பாரதி ராஜால கதையை வந்து இன்னொரு நண்பர்கிட்ட எடுக்கிறப்ப தான் ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஜஸ்டிஃபிகேஷன் வந்து ஏப்பா இது சரியில்லை சரியில்லைன்னு சொன்னா நம்ம கதைன்னு வச்சு அதை எடுக்கிறதுக்கே முயற்சி பண்ணுவோம். இதாங்க நடந்திருக்கு. அதனால தக்லைப் என்பது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணுமே தவிர, இப்போ ரவி கே சந்திரன் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடியதுன்னு அவரே சொல்லியிருக்காங்க. மா தவிரவோ ஒரு நல்ல ஒரு கேம் ஒரு சினிமாட்டோகிராஃபர், அவரு என்ன இடத்துக்கு என்ன தேவை, லைட்டிங், மூமெண்ட்டு, அந்த ப்ரெசன்டேஷன் வந்து கொடுக்கறது மிக தெளிவாக கொடுத்துருக்கிறார். இப்போ மணிரத்னம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, தனக்கு கமல் சொன்னதை டெவலப் பண்ணதா சொல்கிறார். அவர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்டதை அது என்னென்ன மாதிரி யாராருக்கு யாருடைய இமேஜும் சேதாரம் இல்லாமல் கொடுக்கணுமா கொடுத்துருக்கிறார். ஏ ரஹ்மான் அதாவது பாட்டு வந்து என்னடா சொன்ன அதெல்லாம் பண்ண முடியாது, விட்டு விட்டா தான் போட்டு பாட்டு என்பது சினிமாவில் வருதே தவிர நிஜ வாழ்க்கையில் ஒன்று ஒன்று பாட்டு போட்டாங்க கிடப்போம். அதனால வந்து அது தேவையானதற்கு ஏ ரஹ்மான் தன்னை திருப்பி இன்னொரு ரீ என்ட்ரி என்பதை விட அது தன்னுடைய பொசிஷனை தாண்டி இப்பொழுது இப்போ நீங்கள் அடிக்கடி ரோஜா அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அதை கம்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு என்ன தேவையோ பண்ணியிருக்காங்க. ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக எப்போ உள்ளதுல மேலே உள்ள எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டுக்கு அப்புறம் வந்து இருவரும் இணைகிறார்கள். யார் கமலும் மணிரத்னம் இணைகிறார்கள்னா இணைகிறது தான். ஏற்கனவே ஒரு என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா பாரஞ்சித்தையும் கமலும் பண்ண போறதா சொன்னதாகவும் அந்த படத்தை வந்து இவர்கள் செய்து விட்டதா சொன்னா கூட அது அவர் பாணி, இது இவர் பாணி. ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கும்போது சோசியல் ரிஃபார்ம்ஸ் கொடுக்கணும்னு வர்றப்போ நல்லா கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் என்பது அது மாதிரி இந்த த்ரிஷா கூட இருக்கிற ஒரு அந்யோன்யம், அது ஒரு காதலியா சின்ன வீடு, அது மாதிரி சில விஷயங்கள். அது மாதிரி வந்து அபிராமி அந்த ரெண்டு பேருடைய அந்த கணவன் மனைவியோடைய கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்க. எல்லாம் நிறைய ஆர்டிஸ்ட் போய் ஏன் விட்டுட்டாங்க போறாங்கன்னா அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது இன்னும் கண்டினியூ ஆகிறது. இது ஒரு மேட்ரு. அடுத்து அவரோட ஃபைட்டு டு the core, அதாவது சிம்பு வந்து நடிப்பாசுரன் தான். நடிப்பாசுரன் என்பது கொடுத்தா கூட இதில் நாசரு, வையாபுரி இந்த குரூப்பெல்லாம் வந்து கொண்டு வந்து அதாவது அழகுக்கு அழகு சேர்க்கணும்னு சொல்றாங்கல்ல, அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் ஒரு கேங்ஸ்டர் திரைப்படமா இருந்தாலும் மூன்று மணி நேரம் அந்த போற வர்றது ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் போறது வர்றது இன்டர்வெல்லு எல்லாம் போனாக்கா ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அந்த படத்தை பற்றி பேசணும், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் கூட கொடுத்துருக்கிறது. பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிச்சாச்சு, பள்ளிக்கூடத்தை எல்லாம் போகிறாங்க. மணிரத்னம் சாருடைய ரசிகர்கள், ஆரம்ப கால ரசிகர்கள்லாம் நீங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வயசு இருந்தால் கூட பிள்ளைகள்லாம் ப்ளஸ் டூ டென்த் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதெல்லாம் அவங்கள அழைச்சிக்கிட்டு போகக்கூடிய படம் திரைப்படம். நல்ல திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்கணுமே தவிர டெக்னிக்கலாக நம்ம போய் இன்னொரு சென்சார் போர்டு மாதிரியோ இன்னொரு விமர்சகர் மாதிரியோ பார்க்கக்கூடாது. படம் வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தா கொடுக்குது, அது மாதிரி வந்து கருத்து சொல்லுது, ஆமாம் சொல்லுது. அப்புறம் அடுத்து அவன் கருத்து கந்தசாமியெல்லாம் போடல, பேப்பர்லேருந்து இதுலேருந்து எடுத்தால் அதை போ நம்ம போலீஸ்காரர் குற்றம் நடந்தது என்ன இதில் போட்டால் தான் ஆளாளு விட்ட கதை பூரா ஸ்டாண்ட் ஆகுது. அப்புறம் ஏன் போய் படத்தை போய் பார்க்கணும்? அதனால ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் நன்றாக கொடுக்கிறது. நல்ல உலகத்தை மறந்து திரை உலக திரையில மட்டும் நெளிய வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே நெளியிறது இங்கே எப்படா விடு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இடையில பாப்கார்ன் வாங்க போகிறது, தம் அடிக்க போகிறது, அந்த பிஸ்னஸ்லாம் இல்லாமல் பார்க்கக்கூடிய படம் இது. ஒரு ஜெயின்ஸ் நிறைய சிம்பு ஒரு அவர் எல்லாத்தையும் தலையிடுவார் சாதாரண அவருடைய திரைப்படங்கள்ல. இதில் எந்த அளவுக்கு அவருடைய தலையீட்டு இருந்துச்சு, அவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க, டேக் ஓவர் பண்ணாங்கிறது ஒரு மேட்ரு. மியூசிக்லேயும் வருவார், அது வந்து எடுத்திருக்காங்க. ஏ ரஹ்மான் சொல்ல வேண்டியதில்லை, ஒரு இன்டர்நேஷ்னல் இதே வாங்கிட்டாரு, என்னது அந்த ஆஸ்கார்ல வாங்கிட்டா கூட அது எந்த ஒரு தலைகணமும் இல்லாமல் அவர் இயக்குனர் கேட்டது கேட்டதுக்கு மேலாவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொடுத்துருக்கிறாரு. கமல் கேட்க வேண்டாம், கமல் வந்து ஒரு லெஜெண்டு ஆர்டிஸ்ட்டு ஆக்டர்னா கூட அவர் கோவணமே கட்டி நடிக்கக்கூடிய பர்சனாக இருந்தாலும் இந்த இடத்துல வயசுக்கு தகுந்தாப்புல நடிச்சிருக்கிறார். வயசுக்கு தகுந்தாப்புல அது அந்த காலகட்டங்கள்லேயே அவர் தான் அந்த வயசுக்கு தகுந்த வயசு கூட போச்சுன்னா ரெண்டாவது மனைவி முதல் மனைவிங்கிற மாதிரி வச்சு ஒரு பண்ணக்கூடிய ஒரு அந்த கேரக்டரை வந்து அசிமுலேட் பண்ணுவார். தவிரவும் சுட்டா கூட இது சுடவில்லை, மணிரத்னம் படத்தை மணிரத்னமே எடுக்கிறார், சுடவில்லை. இருந்தாலும் பண்ணும் பொழுதே தமிழ் படுத்துவார். இப்போ டவுன்ஸ் பெயரை வந்து என்ன பண்ணா அபிஷன் மீன் பண்ண பண்ணா கூட அதை அப்படியே மாமியா மாற்றி அந்த நேரடியாக கொண்டு வந்து விடுவார். அதுபோல் இது வந்து சக்திவேல், அது இன்னொரு சக்திவேல் சதி லீலாவதியில் பண்ணும்பொழுது அந்த சுட்டது தான் அதை அழகாக கொண்டு வந்து பண்ணக்கூடியவர். அது பஞ்சதந்திர நிறைய படங்கள் வந்து எல்லாத்துலேயும் திருடுறாருன்னு சொல்லக்கூடாது, சுடுறாருன்னு சொல்லக்கூடாது. சுட்டதை வந்து பட்டதில் சுடுறது, சுட்டது வந்து தெரியாமல் இருக்கிற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணா கூட மணிரத்னம் படத்தை இன்னொரு தடவை ரீமேக் பண்ணாருன்னு சொல்லக்கூடாது. தேவையானதை தன்னுடைய படத்திலிருந்து எடுத்ததை யாரும் கிளைம் பண்ண மாட்டாங்க, பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த திரைப்படம் எல்லாராலையும் பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டியது, கருத்தும் இருக்கு, என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கு, நல்ல டெக்னிக்கும் இருக்கு. பார்க்க வேண்டிய படம் எல்லாருமே பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.